கழக மகளிர் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று கூடி நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழகத்திலே மகளிர் தினத்தை, உலக மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுவதுதான் இத்தனை ஆண்டும் நடைபெற்று வந்த நடைமுறை. ஆனால் இன்றைக்கு மகளிர் தினத்திலே உலக மகளிர் தினத்தை எதற்காக கொண்டாடுகிறோம் என்பதும் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. கல்வி, சமூகம் மற்றும் பொருளாதாரத்திலே பெண்கள் மேம்பட வேண்டும், அவர்கள் மேம்பட நாம் அனைவரும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்களுக்கு உணர்த்துவதற்கான தினமாகத்தான் மகளிர் தினம் மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் தினம் நாடு முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு கொடுமையாக இந்த கொளுத்தும் வெளியில இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நமது திருநெல்வேலி மாநகர் புறநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த கழக மகளிர் நிர்வாகிகள் மற்றும் கழகத்திலே உள்ள மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள், நமக்கு ஆதரவான மகளிர்கள் மற்றும் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து வந்திருக்கின்ற நமது கழகத்தின் மகளிர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பல பிரிவுகளிலே பணியாற்றுகின்ற சகோதரிகளும் மற்றும் கழகத்தின் பல்வேறு மாவட்ட கழகத்திலிருந்து இங்கே திருநெல்வேலியிலே துணை பொதுச் செயலாளர், இந்த மண்டலத்தின் பொறுப்பாளர் அன்பு சகோதரர் கயத்தாறு யூனியன் பெருந்தலைவர் மாணிக்கராஜா அவர்களின் சீரிய தலைமையில நமது ஆற்றல் மிகு திருநெல்வேலி மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் இசக்கிமுத்து அவர்கள், புறநகர் மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் ஆசீர் அவர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தூத்துக்குடி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பூலோக பாண்டியன், நமது தென்காசி ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர்கள் வினோத் மற்றும் அருணகிரி ஆகியோரின் தூத்துக்குடி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பொன்ராஜ், விருதுநகர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் சந்தோஷ்குமார், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ராகவன், விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மணிமலர், தூத்துக்குடி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தம்பி ஜானியல் சாலமோன் மணிராஜ் ஆகிய மாவட்ட செயலாளர்கள் உறுதுணையோடு கழகத்தின் தேர்தல் பிரிவு செயலாளர் குமரேசன், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் செயலாளர் டேவிட் அண்ணாதுரை மற்றும் கழக இளம் பெண்கள் பாசறை செயலாளர் சகோதரி சோபனா நடராஜன், கழக தகவல் தொழில்நுட்ப மகளிர் பிரிவு செயலாளர் சகோதரி ஜெசிமா பானு, கழக மாணவியர் அணி செயலாளர் அன்பு மகள் ஜீவிதா நாச்சியார் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று வருகை புரிந்திருக்கின்ற நாகப்பட்டினம் மாவட்ட கழக செயலாளர் மஞ்சுளா சந்திரமோகன், தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரி தஞ்சையைச் சேர்ந்த கீதா சேகர், கழக மகளிர் அணியின் தலைவர் சகோதரி AMR Revathi, மகளிர் அணி இணைச் செயலாளர் சகோதரி சந்தியா, கழக மகளிர் அணியின் துணைச் செயலாளர் அன்பு சகோதரி கவிதா தனசேகரன், கழக இளம்பெண்கள் பாசறையின் தலைவர் அன்பு சகோதரி சங்கீத பிரியா சந்தோஷ்குமார், கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மகளிர் பிரிவின் துணை செயலாளர் சகோதரி கிருஷ்ணகுமாரி, மருத்துவ அணியின் இணைச் செயலாளர் சகோதரி கார்த்திகா ராஜா மற்றும் கழகத்தின் அமைப்புச் செயலாளர்கள் சந்தோஷ்குமார், சிவபெருமாள், ஜெங்கின்ஸ், PR Manoharan, இளம்பெண்கள் பாசறை செயலாளர் மணிகண்டன் மற்றும் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தஞ்சை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் ரெங்கசாமி, கழகத்தின் துணைத் தலைவர் பெரியவர் கோமிகி மணியன், கழக தலைமை நிலைய செயலாளர் அன்பு சகோதரர் தொட்டியம் ராஜசேகரன், கழக தேர்தல் பிரிவு செயலாளர் NG Parthiban, கழக பொறியாளர் பிரிவு செயலாளர் அமைப்பு செயலாளர் ம. கரிகாலன், அம்மா தொழிற்சங்க பேரவையின் செயலாளர் அன்பு சகோதரர் செல்வபாண்டி, எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சகோதரர் ரயில்வே பத்மநாபன், புதுச்சேரி மேற்கு மாவட்ட மாநில செயலாளர் SD Sekar, வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் ஆனந்தன், சிவகங்கை மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் தேர்போகி பாண்டி, புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் கார்த்திக் பிரபாகர், மத்திய மாவட்ட செயலாளர் சகோதரர் வீரமணி, தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் ஏழுபட்டி பாலு, ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் முதுகுளத்தூர் முருகன், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் RV பொட்டு, திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் மாநகர் மாவட்ட செயலாளர் சகோதரர் செந்தில்நாதன், திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் வேதாச்சலம், கழக அமைப்புச்சாரா ஓட்டரணி செயலாளர் சகோதரர் குட்வில் குமார் போன்ற வெளியூரிலிருந்து வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளும் மற்றும் மகளிர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளும், பாண்டிச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த சகோதரி லாவண்யா உட்பட கோவை மாவட்டத்தில் காமாட்சி அவர்கள், கோவை மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சகோதரிகள் கோமதி அவர்கள் போன்று பல மாவட்டங்களிலிருந்து நமது கழக நிர்வாகிகள் இத்தனை தூரம் பயணம் செய்து இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு எல்லாம் இந்த ரோட்டிலே கொடுத்துகின்ற வெயிலிலே நின்று தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற சிறு குழந்தைகள் முதல் பெண் குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்த மூதாட்டிகள் வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை எதிர்த்து இந்த பாழாய் போன திமுக மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற காதிருந்தும் செவிடாக கண்ணிருந்தும் குருடராக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆட்சிக்கு எதிராக இந்த ஆட்சியாளர்கள் 4 ஆண்டுகளாக கமிஷனை தவிர வேறு எதையும் பார்க்காமல் மக்கள் நலனிலே அக்கறை இல்லாமல் செயல்பட்டுக் கொண்டிருப்பதை கண்டித்து தமிழ்நாட்டிலே சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்ற சட்டம் ஒழுங்கை சரி செய்யுங்கள். பால்வாடிக்கு செல்கின்ற பால்முகம் மாறாத பெண் குழந்தைகள் முதல் கல்லூரிக்கு செல்கின்ற மாணவிகள், பள்ளிகளுக்கு செல்கின்ற சிறுமிகள், வேலைக்கு செல்கின்ற பெண்கள், ஏன் வீட்டிலே இருக்கின்ற பெண்மணிகள், வயது முதிர்ந்த மூதாட்டிகள் வரை இன்றைக்கு வன்முறைக்கும் பாலியல் வன்கொடுமைக்கும் ஆளாவதை தடுக்காமல் தூங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியாளர்களுக்கு கண்டித்து, இன்னும் இருக்கின்ற ஓராண்டிலாவது தமிழ்நாட்டு மக்களின் நலனிலே, குறிப்பாக பெண்களின் நலனிலே அவர்களின் உயிருக்கு பாதுகாப்பு தருகின்ற விதமாக இந்த ஆட்சியை கொண்டு செல்லுங்கள். மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். இருந்தாலும் இந்த ஒரு ஆண்டு பாவ மன்னிப்பு பெறுகின்ற அளவிற்கு இனியாவது விழித்துக் கொண்டு செயல்படுங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்வதற்காகத்தான் இங்கே திருநெல்வேலி மாநகரில மகளிர் புடைசூழ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு எனக்கு முன்னால் பேசிய அருமை சகோதரி மாண்புமிகு வளர்மதி ஜெபராஜாக இருக்கட்டும், அன்பு சகோதரி கொள்கை பிரபுச்சார் CRS அவர்களாக இருக்கட்டும், அதற்கு முன்னால் பேசிய திருச்சி மாநகர் முன்னாள் மேயர் சகோதரி சாருபாலா தொண்டைமான் அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் கூறிய கருத்துக்கள் எல்லாம் பெண்ணாக அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் உங்களுக்கு எடுத்து சொன்னார்கள். மாதவராய் பிறக்க மாதவம் செய்திட வேண்டும் என்று புகழப்பட்ட தமிழ்நாட்டிலே ஏண்டா இந்த பாழாய் போன ஆட்சியில தமிழ்நாட்டில் பெண்ணாய் பிறந்திருக்கிறோம் என்று பெண்கள் உயிருக்கு அச்சப்படுகின்ற அளவிற்கு இன்றைக்கு நிலைமை மோசமாகி கொண்டிருக்கிறது. பால்வாடி ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைக்கு, பள்ளியிலே படிக்கின்ற சிறுமிகளுக்கு வேலியே பயிரை மேய்வது போல அங்கு உள்ள ஆசிரியர்களாலே வன்கொடுமைகள், வேலைக்கு சென்ற பெண்களுக்கு வன்கொடுமைகள், வீட்டிலே குடும்ப தலைவிகளாக இருப்பவர்கள் நிம்மதியாக இருக்க முடியாத அளவிற்கு வன்கொடுமைகள், கொலைகள், அவர்களுக்கு வன்கொடுமையும் செய்து பாலியல் கொடுமைகள் செய்து கொலை செய்கின்ற அளவிற்கு இன்றைக்கு கயவர்கள் இந்த ஆட்சியிலே பெருகி கிடக்கிறார்கள். All roads to lead to Rome என்ற ஆங்கில பழமொழி உலகம் முழுவதும் உள்ள பழமொழி. All roads lead to Rome என்பார்கள். ஆனால் தமிழ்நாட்டில all roads lead to DMK என்கின்ற சொல்கின்ற அளவுக்கு, all the roads lead to DMK என்கின்ற சொல்கின்ற அளவிற்கு எந்த ஒரு குற்றம் நடந்தாலும், அது பாலியல் வன்கொடுமையாக இருந்தாலும் சரி, போதை மருந்து கடத்தலாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக இருந்தாலும் சரி, செயின் பறிப்பு என்றாலும் சரி, கொலைகள் என்றாலும் சரி, கனிம வள கொள்ளை என்றாலும் சரி, அதிலே திமுகவின் நேரடி தொடர்போ, திமுகவை சேர்ந்தவர்களின் நேரடி தொடர்போ, அல்லது மறைமுக தொடர்போ, அல்லது அவர்களின் ஆசீர்வாதத்தோடு நடைபெறுகின்ற அளவிற்குத்தான் இன்றைக்கு எல்லா குற்றங்களுக்கும் திமுகவை நோக்கி கைகாட்டுகின்ற அளவிற்குத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அம்மா அவர்கள் ஆட்சியில பெண்களுக்கு இருந்த பாதுகாப்பு இன்றைக்கு இருக்கிறதா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில ரவுடிகள் ஓடி ஒளிந்தார்கள். கூலிப்படையினர் தமிழ்நாட்டில் இருக்கவே அஞ்சி கொண்டு பதுங்கி இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு திமுக ஆட்சியில திமுக கொடியை போட்டுக்கொண்டு திமுகவின் துணையோடு கார்களிலே அவர்கள் அணைகிறார்கள். இன்றைக்கு எந்த ஒரு குற்றத்துக்கு பின்னணியிலும் திமுகவினர் இருக்கிறார்கள். ஒன்று ஜாஃபர் சாதிக்காக இருப்பார், அல்லது ஞானசேகரனாக இருப்பார். நமது தமிழ்நாட்டையே உலுக்கிய அண்ணா பல்கலைக்கழக சகோதரியின் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை, அதிலே அந்த சகோதரி துணிச்சலாக சென்று போலீசிலே புகார் அளித்ததால் அந்த எஃப்ஐஆரை கூட காவல்துறை மூலம் அதை வெளியிடச் செய்து அந்த சகோதரிக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் இனி தமிழ்நாட்டிலே எந்த ஒரு பெண்ணாவது துணிச்சலோடு சென்று தங்களுக்கு ஏற்படுகின்ற பாலியல் வன்கொடுமைகளை, தங்களுக்கு ஏற்படுகின்ற உயிர் அச்சுறுத்தலை, அவர்களுக்கு ஏற்படுகின்ற தாக்குதல்களை காவல்துறையிலே அவர்கள் கம்ப்ளைண்ட் செய்வதற்கு பயப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அதெல்லாம் லீக் செய்யப்படுகிறது. இன்றைக்கு காவல்துறை ஏவல் துறையாக இந்த ஆட்சியிலே கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்த குற்றம் நடந்தாலும் அதை தேடி செல்கின்ற பொழுது அதில் ஆளும் கட்சியின் தொடர்பு இருப்பதால் காவல்துறை பயந்து கொண்டு ஒதுங்கி நிற்கின்ற ஒரு கேவலமான நிலைமை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்மா அவர்கள் ஆட்சியில உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதுக்கு முன்னாடி எல்லாம் பெண் குழந்தை பிறந்தால் குடும்பத்திற்கு கஷ்டம் என்று ஏழை எளியவர்கள் கள்ளிப்பாலை கொடுத்து கொள்வதை தடுக்க வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பை வந்த பிறகு தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தார்.
பெண்களின் கல்வி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில்தான், அவர்கள் முன்னேறிய காலத்தினால்தான் இன்றைக்கு பெண்கள் தமிழ்நாட்டில்தான் இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் வேலைக்கு செல்கின்ற சூழ்நிலை நிலவுகிறது. இது ஏதோ நாங்கள் எல்லாம் அம்மாவின் வழி வந்தவர்கள் என்பதற்காக சொல்லவில்லை. அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில்தான் தமிழ்நாடு அமைதி பூங்காக திகழ்ந்தது என்பதை எந்த கொம்பனாலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோவின் அடிப்படையிலே பார்த்தால் குற்றங்கள் எல்லாம் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருகிறது. 8%, 10% என்று அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்கள் கூறுகிறது. 24 சர்வே ரிப்போர்ட் வரும் பொழுது இன்னும் எப்படி கொலை நடுங்க வைக்கின்ற அளவிற்கு தமிழ்நாட்டிலே கொலை குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், வன்முறைகள் இன்றைக்கு அரங்கேற்றப்படுகின்றன. இன்றைக்கு பத்திரிகை காலையில் எழுந்தவுடன் பிரித்தாலோ, தொலைக்காட்சி பெட்டியை ஆன் செய்தாலோ அதில் எங்காவது தமிழ்நாட்டிலே ஒரு பெண்ணுக்கு எதிரான வன்கொடுமை, பாலியல் தொந்தரவு செய்து அவர்களை கொலை செய்வது, அது பள்ளியிலாக இருக்கட்டும், சாலையிலாக இருக்கட்டும், கல்லூரிகளாக இருக்கட்டும், வேலை செய்யும் இடங்களாக இருக்கட்டும், ஏன் வீடுகளில் உள்ள பெண்களாக இருக்கட்டும், அவர்கள் பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். பேருந்திலே, ரயில் பெட்டியிலே பயணம் செய்பவர்கள் கடுமையாக தாக்கப்படுகிறார்கள், பாலியல் கொடுமை செய்யப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், ரயில் பெட்டியிலிருந்து தள்ளிவிடப்படுகிறார்கள். இதுதான் இன்றைக்கு தினமும் தொலைக்காட்சியிலே, பத்திரிகையிலே நாம் பார்க்கின்ற, நாம் கேட்கின்ற, படிக்கின்ற நிகழ்வாக இருக்கிறது. பள்ளிக்கு குழந்தைகளை, குறிப்பாக பெண் குழந்தைகளை அனுப்பிவிட்டு வீட்டிலே தாய்மார்கள் மடியிலே நெருப்பை கட்டிக்கொண்டு திரும்பி வருவரை நெருப்பை கட்டிக்கொண்டு வீட்டிலே காத்திருக்கின்ற, பயத்தோடு காத்திருக்கின்ற சூழ்நிலைதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நிலவி வருகிறது. அம்மா அவர்கள் ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம், மகளிர் நல திட்டங்களை எல்லாம் இந்த ஆட்சி இன்றைக்கு மூடு விழா நடத்தி கொண்டிருக்கிறது.
ஒரு பெண்மணியாக அரசியல்ல பல்வேறு இடையூறுகளை அம்மா அவர்கள் சந்தித்தார்கள், வழக்குகளை சந்தித்தார்கள். எந்த ஒரு பெண்மணியும் சந்திக்காத அளவிற்கு பொய் வழக்குகளை சந்தித்தார்கள். ஆனால் அவர்கள் தமிழ்நாட்டின் மேம்பாட்டிற்காக இரவு பகல் பாராது ஒரு இரும்பு பெண்மணி போல் அம்மா அவர்கள் பணியாற்றினார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். குழந்தைகள் மற்றும் பெண்களின் வளர்ச்சிக்காக அம்மா அவர்கள் பல மகத்தான திட்டங்களை தந்தார்கள். பெண் குழந்தைகள் பிறந்தவுடன் அக்குழந்தையின் பெயரிலே ரூபாய் 50,000 டெபாசிட் செய்யும் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், ஏழை எளிய பெண்களின் திருமண செலவிற்காக திருமண உதவியோடு தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம், பெண் சிசு கொலைகள் தடுத்து நிறுத்தும் வகையில் தொட்டில் குழந்தை திட்டம், இளம் பெண்கள், கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களின் ஆரோக்கியத்தை உறுதி செய்யும் பெண்களுக்கான உடல் எடை பரிசோதனை திட்டம், கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் வசிக்கும் ஏழை எளிய நடுத்தர பெண்களின் சுய உதவி சுயமாக தொழில் செய்வதற்கு சுய உதவி குழுக்கள் போன்று குழந்தைகள் நல பரிசு பெட்டகங்கள் என பல்வேறு திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அம்மா அவர்கள் ஆட்சியிலே நடத்தப்பட்டன. இன்றைக்கெல்லாம் அந்த திட்டங்கள் கிடப்பில போடப்பட்டிருக்கிறது. அம்மா அவர்கள் கொண்டு வந்த ஏழை எளிய மக்களுக்கு பயன்படுகின்ற உணவகங்கள் இன்றைக்கு மூடப்பட்டு வருகின்றன. அம்மா அவர்கள் கொண்டு வந்த அனைத்து திட்டங்களுமே இந்த கொடுங்கோலர்கள் ஆட்சியில இன்றைக்கு ஒன்று மூடப்படுகின்றன அல்லது பெயர் மாற்றப்பட்டு புதிய பெயரிலே அறிவிக்கப்படுகின்றன. அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தும் இந்தியா முழுவதும் புகழ்பெற்ற திட்டங்களாக, மற்ற மாநிலங்கள் அதையெல்லாம் பின்பற்றுகின்ற திட்டங்களாக இருந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு மூடுவிழா நடத்தப்படுகிறது. ஆனால் முதலமைச்சர் ஒவ்வொரு ஊர் பகுதியாக சென்று ஊரே பற்றி எறிகின்ற பொழுது நீரோமென்றன் பிடில் வாசிப்பது போல இவர் நகர்வலம் சென்று கொண்டிருக்கிறார். போதா குறைக்கு அவர் பார்க்கின்ற குழந்தைகள் எல்லாம் என்னை அப்பா அப்பா என்று அழைப்பதாக பெருமிதம் வேறு கொள்கிறார். தாத்தா வயதில் உள்ளவரை பார்த்து குழந்தைகள் அப்பா என்று சொல்வார்களா? யாரோ சில பேரை திமுக காரங்க பிடிச்சி வச்சு சொல்ல வச்சிருக்காங்க. அதை பார்த்து இந்த தாத்தாவிற்கு பெருமிதமாக இருக்கிறதா? அவர்கள் அப்பா அப்பான்னு சொல்லல, டப்பா டப்பான்னு பார்த்து கத்துறாங்க. இந்த ஆட்சியை பார்த்து வேற ஒரு வார்த்தை சொல்றாங்க, அதை நாங்க நாகரிகம் கருதி சொல்ல தேவையில்லை என்று.
இந்த திராவிடர் மாடல் டப்பா ஆட்சியில குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை யாருக்குமே பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை. இந்த ஆட்சிக்கு முடிவுரை கட்ட வேண்டும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க வேண்டும். காந்தி அவர்கள் கண்ட கனவு போல இரவு 12 மணி ஆனாலும் 1 மணி ஆனாலும் பெண்கள் சுதந்திரமாக நடமாட வேண்டும் என்று கனவு கண்டார். இப்ப பகல் 12 மணில வீட்டிலேயே கூட இருக்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு கொலைகளும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் பெருகி வருகிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதெல்லாம் இந்த ஆட்சியில இப்படி பெருகி கிடப்பதற்கு காரணம் என்ன? மூளை முடுக்கெல்லாம் இந்த ஆட்சியில கஞ்சா நடமாட்டம். கஞ்சாவை குடிக்கின்ற, போதை மருந்துகளை குடிக்கின்ற, பயன்படுத்துகின்ற, போதை மாத்திரைகளை பயன்படுத்துகின்ற வேலை இல்லாத இளைஞர்கள் செய்கிற அட்டூழியங்களாகத்தான் இந்த காரியங்கள் எல்லாம் இருக்குது. இன்றைக்கு ஏற்கனவே இது போன்ற குற்றங்களில் ஈடுபட்டு பெயிலில் வர்றவங்களை காவல்துறை கண்காணிப்பார்கள். ஆனால் கள்ளக்குறிச்சியில 60 பேருக்கு மேல் உயிரை எடுத்த அந்த கொலைக்காரர்கள், அந்த சின்ன குட்டி என்ற பெயர் உள்ளவர், கண்ணுக்குட்டி என்ற பெயர் உடையவர்லாம் எப்படியோ பெயிலில் வந்துட்டாங்க. அவர்களை காவல்துறை கண்டுக்கவே இல்லை. இன்னைக்கு பார்த்தா இன்னும் 2 பேர் அந்த கள்ளச்சாராயம் கொடுத்து அங்கே செத்துருக்காங்க. அதுபோல இந்த நம்ம எல்லாம் நடுங்க வைத்த அந்த அண்ணா யூனிவர்சிட்டி வன்முறை சம்பவத்திற்கு காரணமான அந்த ஞானசேகரன் ஏற்கனவே 16 வழக்குகளில் கைது செய்யப்பட்டு பெயிலில் இருக்கிறவர். அவரை காவல்துறை கண்டுகொள்ளவில்லை. அவர் பிரியாணி கடை நடத்துகிறேன் என்ற பெயரில் இது போன்ற வன்முறைகளில் ஈடுபட்டு வர்றார். அதையும் காவல்துறை கோட்டு விட்டது. காரணம் அவருக்கு திமுகவோட உள்ள தொடர்பு. அதனால் தான் சொல்கிறேன், இந்த ஆட்சி உறுதியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய ஆட்சி. மீண்டும் தமிழ்நாட்டிலே அம்மா அவர்களின் ஆட்சி அமைய வேண்டும் என்றால் நீங்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டிய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. தேசிய ஜனநாயக கூட்டணியால் தான் இந்த மக்கள் விரோத ஊழல் நிறைந்த திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே அம்மா அவர்களின் ஆட்சியை கொண்டு வர முடியும் என்பதை மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்தி இங்கே வருகை புரிந்த அத்தனை சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் இயக்கத்தின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் வெளியூரிலிருந்து வந்திருப்பவர்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்று சொல்லி வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் சொல்லிக் கொள்கின்றேன்.